ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எள்ளு பூர்ணத்துக்கு எள்ளு ஒரு பாக்கெட் வறுத்துட்டேன், இன்னொரு பாக்கெட் வறுத்துக்கிட்டு இருக்கேங்க. வெல்லம் உடச்சி பாகு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இதில் குக்கரில் கடலப்பருப்பு வேக வச்சு எடுத்துட்டேன். இதை வடிகட்டி ஆற வச்சிடணும். வெள்ளை பாகு வச்சுட்டேன். வடிகட்டணும் இல்லைங்களா, அந்த நாலு தேங்காய் மூலியும் திருவணும், அதுதான் டாஸ்க்கு. இது கடல ஊற போட்டிருக்கேன் சுண்டலுக்கு. பருப்பை வடிகட்டி வச்சுட்டேங்க. வெல்லத்தை வடிகட்டிட்டு அதில் தேங்காய் பூ சேர்த்து பூர்ணம் ரெடி பண்ண ரெடி பண்ணிட்டேன். இதில் குக்கரில் கொண்டக்கடலை அவிக்கிறதுக்காக வச்சுட்டேன். பூரணமும் ரெடி ஆகிட்டுங்க. காலை டிஃபன் கிடையாது, ஒரே வெள்ளையாக நெய்வேத்தியம் பண்ணிட்டு தான் சாப்பாடுங்க. பூர்ணம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். போலி சுழியம் இப்படி எது வேணாலும் செய்யலாங்க. இந்த சைடு கொழுக்கட்டைக்கும் மாவும் கலரிட்டாங்க. அதை ஆற விட்டு கையால் பிசைஞ்சு எடுத்துட வேண்டியதான். இது எள்ளு பூரணங்க. எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் என் பிள்ளைங்களுக்கும் எள்ளு பூரணம் ரொம்ப பிடிக்கும். கொழுக்கட்டை மாவும் பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இதை மாதிரி இருக்கணுங்க. இதில் ஈர துணியை போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னா காயவே காயாதுங்க, நல்லாயிருக்கும். எவ்வளோ லேட்டானாலுமே நல்லா செய்யலாம். இப்போ மணி கரெக்டாக பதினொன்று முப்பத்தஞ்சுங்க. கொண்டக்கடலையும் தாளிச்சாச்சு. கையில் இதை மாதிரி எண்ணெயை தடவிட்டு நம்ம மாவு துணி போட்டு மூடி வச்சுருக்கேன் பாருங்கள், ஈர துணி போட்டு. இதை மாதிரி கொஞ்சமாக நமக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அந்த அளவுக்கு மாவை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா உருண்டி இதை கையாலேயே ப்ரெஸ் பண்ணால் அழகாக கிண்ணம் மாதிரி வருங்க. இதில் நம்ம பூர்ணம் வச்சு மோதகமோ இல்லை கொழுக்கட்டையாவோ நம்ம பிடிச்சிக்கலாம். இலை எனக்கு வந்து பூசுகிற இலை கிடைக்கல, வாழை இலை தான் கிடச்சிருக்கு. அதில் தான் நான் தட்ட போகிறேன். இதுதான், இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். நான் அச்சுலாம் யூஸ் பண்ண மாட்டேன். இது மோதகம் ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதே மாதிரி கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதாங்க. வேக வச்சு எடுத்தாச்சு. இது இலை கொழுக்கட்டை. அதில் ஒரு குட்டியாக ஒரு கொழுக்கட்டை, கடைசி மாவில் செஞ்ச குட்டி கொழுக்கட்டைங்க. இலை கொழுக்கட்டை வாழை இலையில் செஞ்சது தான். வாழை இலையில் தட்டிட்டு அதை மடிச்சுட்டு அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன் சிசர் வச்சு. அதனால் அது அப்படி இருக்குது. பிள்ளையாருக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. கொண்டக்கடலை கொழுக்கட்டைலாம் வச்சு சிறப்பாக நெய்வேத்தியம் முடிஞ்சிருச்சுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செஞ்சீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.